நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன்.
இந்த வீடியோல நான் தாரேன் உங்களை காட்ட போறேன்னு சொன்னா எங்களோட ஓட்டமாவடி சகாக்களை. ரெடி, 1 2 3.
திருகோணமலை மாவட்டத்தில் கால்தடம் பதித்த வரலாற்று நாயகன் சஹ்மி சஹீத். நடைபவனியாக நாட்டை சுற்றி வரும் நோக்குடன் கடந்த 13ஆம் திகதி தன் பயணத்தை ஆரம்பித்த சஹ்மி சஹீத் தற்பொழுது கிழக்கு மாகாணத்தின் தோப்பூரை சென்றடைந்துள்ள நிலையில் அங்குள்ள மக்களால் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகின்றது. கிழக்கு மாகாணத்தின் அக்கரைப்பற்று அட்டாளச்சேனை திருக்கோயில், காத்தான்குடி, மருதமுனை, ஏறாவூர், ஓட்டமாவடி போன்ற தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பிரதேசங்களில் பாரிய வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு கடந்த 31ஆம் தேதி தோப்பூர் சென்றடைந்தார்.
மீராவோடை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அவர் பின்னாடி ஓட்டமாவடி
31ஆம் திகதி தோப்பூர் சென்றடைந்தார். கிழக்கின் இளைஞர் அமைப்புகள், நலன்புரி சங்கங்கள், வர்த்தக நிறுவனங்கள், பொதுமக்கள் என அனைவராலும் பேருவளையின் சரித்திர புதல்வன் சஹ்மி ஷஹீத் வரவேற்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சஹ்மி ஷஹீத் தன் சாதனை பயணத்தை வெற்றிகரமாக முடித்து பேருவளை வந்தடையும் போது அவரை பிரம்மாண்டமான முறையில் வரவேற்பதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக சிமி ஹோல்டிங் பிரைவேட் லிமிடெட் உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முகமது ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.
Lanka වටේ එන පාගමනෙන් මම දැන් හරියටම ඇවිල්ලා ඉන්නේ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. நான் இப்போ சரியா இருக்குது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில். இன்னைக்கு எனக்கு 17வது நாள், 17th dates I am here. This is a Eastern University of Sri Lanka. I am very happy to say this because என் லைஃப்பில் தான் நான் யூனிவர்சிட்டிக்கு வரல, இருந்தாலும் அது சில பல தவறுகளால் யூனிவர்சிட்டி போயிலா போனேன். ஆனால் இப்போ நான் யூனிவர்சிட்டி கிட்ட வந்துட்டேன். சரி, இந்த பயணமெல்லாம் முடிஞ்சது போகிறோம் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியாக போவோம். அப்போ லைஃப்பில் நாங்கள் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் போய் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஹாப்பி ஒன்று இருக்கும். இது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஸ்ரீலங்கா. இந்த யூனிவர்சிட்டி நண்பர் இல்லை ஹபீபி வாங்க. உங்களோட யூனிவர்சிட்டி பற்றி என்ன சொல்ல இல்லைமா எங்களுக்கு? நீங்கள் எத்தனை வருஷமாக யூனிவர்சிட்டியில் சேர்ந்து? ஃபஸ்ட் இயரா? ஃபஸ்ட் பேஜா? 1 இயரா? ரெகிங் எல்லாம் இருச்சா? அப்படி இல்லை இல்லை. சீனியர் எல்லாம் நல்லமா? இவங்க சரி என்ன சரி பேசினா சொல்லுங்க. இல்லை சீனியர் எல்லாம் எங்கட தான் இது யாரும் வர முடியும் மெதுவாக ஓடிட பார்க்குறேன். அதுக்குள்ள என்ன
ரெண்டு சைடு. Faculty of science, agriculture
அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அவங்கள அடுத்ததெல்லாம் இங்கே
டெக்னாலஜி, ஆர்ட்ஸ்.
இங்கே தான் அப்போ வெறித்தனம். சரி, சந்திப்போம் அண்ணா. இப்போ சரியா யூனிவர்சிட்டியில் சந்தோஷம் உண்மையில் யூனிவர்சிட்டி வந்ததில். ஹலோ, அதான் உங்களோட யூனிவர்சிட்டியை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா? உங்களோட யூனிவர்சிட்டியா நீங்களும்? உங்களோட யூனிவர்சிட்டியை பற்றி ஏதாவது அப்படி சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லையா? ரைட், சந்திப்போமா? சகாக்களே, சந்தோஷமான ஒரு செய்தி. நண்பருக்கு இன்றைக்கு திருமணம். அவர் எங்களை சந்திச்சுட்டு போகணும் வந்துருச்சு அவங்களோட ஃபேமிலியோடு. என்ன புது மாப்பிள்ளை, புது மணமகள். சந்தோஷம். நீரோடி வாழ்க, வாழ்க வளமுடன். சந்தோஷமா இருங்கோ. கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் தாழ்ந்து விட்டு கொடுக்கிய மனப்பாங்கோட சந்தோஷமாக இருங்க. அன்பு தான் எல்லாமே. ஈகோ இல்லாம எதுக்கண்டாலும் விட்டு கொடுத்து கொண்டு இருந்தா வாழ்க்கையை சிறப்பா வாழலாம். நான் சின்ன வயசு தான் இருந்தாலும் சொல்லி சந்தோஷமா வாழ்த்துக்கள். சந்தோஷம். Happy marriage life. பாரக்கல்லா ஃபி பாரக்கல்லா.
இணை அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.